ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ரெண்டாவது கொஷினில் இருக்கிறது கணக்குங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், மதிப்பு காண்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், அஞ்சு புள்ளி ஏழு வகுத்தல் பத்துன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது வகுத்தல் ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இது பத்தால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அதுக்கப்புறம் இது வகுத்தலாக இருக்கிறது பெருக்கலாக மாற்றணுன்னா இதோட தலைக்கீழே நீங்கள் எழுதுங்க. அப்போ பத்தோட தலைக்கீழ் பார்த்தீங்கன்னா ஒன்று பை பத்து வரும். அது போடுறோம் பாருங்கள். பாருங்கள், அஞ்சு புள்ளி ஏழு வகுத்தல் பத்து is equal to இது பாருங்கள் ஐம்பத்தி ஏழு பை பத்து பெருக்கல் ஒன்று பை பத்து. இது பெருக்கலாக மாறுறதுனால இதோட தலைக்கீழே நீங்கள் போட்டிங்கன்னா இது பெருக்கலாக மாறிடும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது பெருக்கணுங்கன்னா ஐம்பத்தி ஏழு பை இது நூறுன்னு ஆகிடும் கீழே. அப்போது பத்து பத்துனா நூறு. அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ரெ நூறால் வகுக்கணும் இது. அப்போ நூறால் வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ ஒன்று ரெண்டுனா இங்கே ஐம்பது அஞ்சுக்கு முன்னாடி வரும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு ஏழுன்னு வரும். இதுக்கு ஆன்சர் புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் போடணும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரெண்டு மார்க் கிடைக்கும். அப்படி இல்லைனா இது நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா டேரெக்டாக கூட போடலாம். ஆனால் அந்த மாதிரி போடாதீங்க. டேரெக்டாக போட்டிங்கன்னா ஒன் மார்க் தான் கொடுக்கும். ஏன்னா ஆன்சர் மட்டும்தான் அதில் வரும். ஏன்னா இதில் பாருங்கள், பத்தால் வகுக்கணும்னா வகுக்கணும்னா இது ஒரு ஸ்தானம் முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா இந்த இடத்துல புள்ளி வருமா, ஜி பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு ஏழுன்னு கரெக்டாக அப்படியே டேரெக்டாக நேராக ஆன்சரே வந்துடும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரியும் போடலாம், அந்த மாதிரியும் போடலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஏழு வகுத்தல் பத்து. அப்போ பாருங்கள், இது பெருக்கலாக மா மா மாற்றணுன்னா இது இதோட தலைக்கீழ் எழுதணும். அதே இது நம்பராக மாற்றணுன்னா பாருங்கள், பத்தால் இது வகுத்திங்கன்னா இது நம்பராக மாறிடும். அப்போது தொண்ணூற்றி மூணு புள்ளி ஏழு வகுத்தல் பத்து is equal to தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பை பத்து பெருக்கல் ஒன்று பை பத்து. பத்தோட தலைக்கீழ் ஒன்று பை பத்து. அப்போ இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பை நூறுன்னு ஆகிடும். அப்போது நூறால் இது வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். பாருங்கள், ஒன்று ரெண்டு, அப்போ ஒன்பதுக்கு அப்புறம் புள்ளி வரும், ஒன்பது மூணு ஏழுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது வகுத்தல் பத்து. அப்போ ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இதுவும் பத்தால் தான் வகுக்கணும். அப்போ பத்தால் வகுத்திங்கன்னா பாருங்கள், இதை தலைக்கீழே போட்டிங்கன்னா இது பெருக்கலாக மாறிடும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது வகுத்தல் பத்து is equal to ஒன்பது பை பத்து. இது பெருக்கலாக மாறணும்னா இது தலைக்கீழாக போடணும். அப்போ ஒன்று பை பத்து. அப்போ பாருங்கள், பெருக்குனிங்கன்னா ஒன்பது பை நூறுன்னு வரும்.
ஏன்னா மேலே இருக்கிறது மேலே, கீழே இருக்கிறது கீழே பெருக்கணும். அப்போ ஒன்பது பை நூறு. அப்போ இது நூறால் நீங்கள் ஒன்பதை வகுத்தீங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ இது பாருங்கள் ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று இல்லை. அப்போ நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பதுன்னு வரும். இதுக்கு ஆன்சர் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், முந்நூற்றி ஒன்று புள்ளி முந்நூற்றி ஒன்று வகுத்தல் பத்து. இது பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு ஸ்தானம் இருக்கிறதுனால இது ஆயிரத்தால் வகுத்திங்கன்னா இது நம்பராக மாறும். அப்போ பாருங்கள் முந்நூற்றி ஒன்று புள்ளி முந்நூற்றி ஒன்று வகுத்தல் பத்து is equal to மூணு லட்சத்து ஆயிரத்து முந்நூற்றி ஒன்று பை ஆயிரம் பெருக்கல் இது தலைக்கீழாக போடணும். அப்போ ஒன்று பை பத்து. அப்போ பாருங்கள் இது பெருக்குனிங்கன்னா மூணு லட்சத்து ஆயிரத்து முந்நூற்றி ஒன்று வகுத்தல் இது பெருக்குனிங்கன்னா ஆயிரமும் பத்தும் பெருக்குனிங்கன்னா பத்தாயிரம்னு வரும். அப்போது இது பத்தாயிரத்தால் நீங்கள் வகுத்தீங்கன்னா நாலு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ முப்பதுக்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ பாருங்கள் முப்பது புள்ளி ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் அஞ்சாவது கொஷின், பூஜ்ஜியம் புள்ளி எட்டு மூணு வகுத்தல் பத்து. அப்போது இது ரெண்டு ஸ்தானம் இருக்கிறதுனால இது நூறால் வகுப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி எட்டு மூணு வகுத்தல் பத்து is equal to எண்பத்தி மூணு பை நூறு பெருக்கல் இதோட தலைக்கீழி ஒன்று பை பத்து. அப்போ பெருக்குனிங்கன்னா எண்பத்தி மூணு பை ஆயிரம்னு வந்துடும். அப்போ இது ஆயிரத்தால் நீங்கள் எண்பத்தி மூணை வகுத்திங்கன்னா மூணு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். பாருங்கள் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அப்போ மூணாவது இல்லாதனால நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எண்பத்தி மூணுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ஆறாவது கொஷின், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ரெண்டு வகுத்தல் பத்து. பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ரெண்டு வகுத்தல் பத்து. அப்போது இது மூணு நம்பர் இருக்கிறதுனால ஆயிரத்தால் நீங்கள் வகுக்கணும். அப்போது ஆயிரத்தால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். பாருங்கள் வகுத்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு பை ஆயிரம் பெருக்கல் இதோட தலைக்கீழி ஒன்று பை பத்து. பாருங்கள் இது பெருக்குனிங்கன்னா அறுபத்தி ரெண்டு பை ஆயிரத்தை பத்தால் பெருக்குனிங்கன்னா பத்தாயிரம்னு வரும். அப்போ பத்தாயிரம் வந்துச்சுன்னா நாலு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். பாருங்கள் இதில் ரெண்டு ஸ்தானம் தான் இருக்குது. ரெண்டு ஸ்தானம் வந்து நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். அப்போ பாருங்கள் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ரெண்டுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ரெண்டாவதுல இருந்தது ஆறு சமமே முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.